பாம்புக்கு பாலும் முட்டையும் வைக்கும் பழக்கம் எப்படி உண்டானது தெரியுமா? பாம்புக்கு பால் வைப்பது இன்றும் நடந்து வருகின்றது. ஆனால் எதற்காக என்று கேட்டால் யாருக்கும் தெரியாது. சிலர் பாம்பு பாலும் முட்டையும் தான் சாப்பிடும் என்பார்கள். ஆனால் அது உண்மையல்ல. உண்மை என்ன தெரியுமா? பாம்பு பால் முட்டை சாப்பிடுவதே இல்லை. பாம்பினுடைய நாக்கு பிளவுபட்டது. அதனால் பாம்பினால் பால் குடிக்க முடியாது என்று அறிஞர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இது விஞ்ஞான ரீதியாக ஒத்துக்கொள்ளப்பட்ட உண்மை. ஆதி காலத்தில் மனிதனுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது பாம்புகள். அதாவது மனிதர்களை விட பாம்புகள் அதிகம் இருந்தது. ஒரு உயிரினத்தை கொல்லும் உரிமை இந்து மதத்தை பின்பற்றும் மக்களுக்கு இல்லை. எனவே அதனை கொல்லாமல் அதன் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த முயன்றனர். பாம்புகள் இனப்பெருக்கம் மேற்கொள்வது மிகவும் வித்தியாசம். பெண் பாம்பு தன் உடலில் இருந்து ஒருவித வாசன திரவத்தை வெளிப்படுத்தும். அதனை நுகர்ந்து ஆண் பாம்பு பெண் பாம்பை தேடி வரும். பெண் பாம்பில் இருந்து வரும் வாசனையை கட்டுப்படுத்தும் வேலையை பால் முட்டையிலிருந்து வரும் வாசனை தடுக்கிறது. எனவே அதனால் இனப்பெருக்கம் செய்ய முடியாது. இதுதான் உண்மையான காரணம் என சொல்லப்படுகிறது. ஆக பாம்புக்கு முட்டை வையுங்கள், ஆனால் எதற்காக வைக்கிறோம் என்று தெரிந்து கொண்டு வையுங்கள்.